தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கல்லறையில் நடந்த அதிசயம். கல்லறையில் நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இயேசுவுக்கு பெத்தானியாவில் மார்த்தாள், மரியாள் மற்றும் லாசர் என்ற மூன்று சகோதர சகோதரிகள் மீது இயேசு அன்பாயிருந்தார். ஒரு முறை இயேசு வெளியூரில் இருந்த பொழுது பெத்தானியாவில் உள்ள லாசர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி அனுப்பினார். இயேசு இந்த நோய் மரணத்துக்கு ஏதுவாக இருக்காது, தேவனுடைய மகிமை விளங்குவதற்காக இருக்கும், தேவன் இதனால் மகிமைப்படுவார் என்று இயேசு கூறினார். ஒரு சில நாட்களில் லாசர் மரித்து போனான். இயேசு ஒரு சில நாட்கள் தங்கியிருந்து, வாருங்கள் பெத்தானியா போவோம், லாசர் நித்திரையாயிருக்கிறான் என்று கூறுகிறார். அப்பொழுது அவருடைய சீடர்கள் நித்திரையாயிருந்தால் நல்லதுதானே என்று கூறுகிறார்கள். இயேசு வெளிப்படையாக லாசர் இறந்து விட்டான் என்று கூறுகிறார். வாருங்கள் நாம் பெத்தானியா செல்வோம் என்று கூறி அவரை அழைத்து செல்கிறார். இயேசு சீடர்களுடன் பெத்தானியாவுக்குள் நுழைவதற்கு முன்பாக லாசருடைய சகோதரி மார்த்தாள் ஓடி வருகிறாள். அவரை எதிர்கொண்டு, நீர் இங்கிருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்பொழுதும் கூட நீ பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அது நடக்கும் என்று இயேசு கூறுகிறார். பின்பு மார்த்தாள் தன்னுடைய சகோதரி மரியாவுக்கு சொல்லி அனுப்புகிறார். மரியாள் வருகிறாள். ஆண்டவரே, நீர் இங்கிருந்தால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கூறுகிறார். அவளும் அவளுடைய உறவினர்களும் அழுவதைக் கண்டு இயேசு ஆவியிலே கலங்கினார். பின்பு லாசரை வைத்திருக்கிற கல்லறைக்கு முன்பாக சென்றார். அந்த கல்லை அகற்றுமாறு கூறுகிறார். அப்பொழுது மார்த்தாள், லாசரை உள்ளே வைத்து 4 நாட்கள் ஆயிற்று, நாருமே நாற்றம் எடுக்குமே என்று கூறுகிறாள். இயேசு, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அல்லவா என்று இயேசு கூறுகிறார். பின்பு பிதாவினிடத்தில் வேண்டுகிறார், தந்தையே, இப்பொழுது எதுவோ நான் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நீர் நிகழ்த்துவீர். இங்கே இருக்கிறவர்கள் என்னை நம்பும்படியாக இதனை செய்கிறேன் என்று கூறி லாசரை பார்த்து, கல்லறையை பார்த்து, லாசரே வெளியே வா என்று கூறுகிறார். லாசர் எழுந்திருத்து வெளியே வருகிறான். அவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்று கூறுகிறார். அவனை கட்டியுள்ள பிரேத சேலைகளை கட்டவிழ்க்கிறார்கள். லாசர் வெளியே நடந்து செல்கிறான். இது லாசர் மரித்து போன லாசரை இயேசு நிகழ்த்திய அற்புதம். இறந்து போன ஒரு பிரேதத்தை ஆண்டவர் உயிர் கொடுத்து எழுப்பினார் என்பதற்கு இது ஒரு சாட்சி. நோயாளிகளை குணமாக்கியது மட்டுமல்லாமல் நோயினால் இறந்து போன ஒருவரை கூட இயேசு குணப்படுத்தினார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. இயேசு நிகழ்த்திய மிகப்பெரிய அதிசயம்.
நம்முடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். அது பிதாவிடத்திலும் இயேசுவிடத்திலும் கேட்டுக்கொண்டும் கூட நிறைவேறாமல் போயிருக்கலாம். நிறைவேறாமல் போய்விட்டது என்பதற்காக அத்துடன் முடிந்து விட்டது என்று நாம் நினைக்கக்கூடாது. இறந்து போன லாசரை கூட ஆண்டவர் உயிர்த்தெழ வைத்தார். ஆகவே நிறைவேறாமல் போன அந்த காரியத்தை கூட மீண்டும் இயேசு நிறைவேற வைப்பார் என்று நம்ப வேண்டும். எதுவுமே முடிந்து விட்டது என்று நம்பக்கூடாது. இயேசுவினால் எல்லாம் முடியும் என்று விசுவசிக்க வேண்டும். இயேசுவிடம் தொடர்ந்து விசுவாசமாயிருப்போம். அவருடைய ஆசீர்வாதங்களையும் அருள் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.